அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரயில்வே மேன் சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒலிம்பிக்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? முப்பத்தி மூணாவது சம்மர் ஒலிம்பிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. ஒலிம்பிக்ஸ் ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. இது நடத்துறது யார் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் OLYMPIC கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்துகிறாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் OLYMPIC கமிட்டி எந்த வருஷம் ஆரம்பித்தாங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் ஆரம்பித்தாங்க. இதனுடைய தலைநகரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லாசன் சுவிட்சர்லாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ OLYMPIC கமிட்டியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கிற யார் வந்து இருக்காங்க அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நடக்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ முப்பத்தி மூணாவது சம்மர் ஒலிம்பிக்ஸ் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. ஸோ பாரிஸில் கடைசி எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேங்களா? ஸோ இந்தியாவின் சார்பில் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மனு பாக்கர் ஷூட்டிங்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து மெடல் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேற்று கான்ட்ரவர்சி. ஓகேங்களா? ஸோ போகத் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நூறு கிராம் எக்ஸ்ட்ரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க ஃபைனலில் இருந்து. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்லேருந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சைடு இருந்தோம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்தியா சைடு இருந்து ஒலிம்பிக்கில் யார் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது சில நேரங்களில் இது ஸ்டார்டிங் நீங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒலிம்பிக்ஸில் பெண்கள் யாரெல்லாம் என்னென்ன வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய ஒரு டாபிக் இந்த கொஸ்டின் இருந்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸ் பிரான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணம் மல்லேஸ்வரி. கர்ணம் மல்லேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா OLYMPIC மெடல் வின் பண்ணாங்க யார் அப்படின்னு வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்ணம் மல்லேஸ்வரி. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் நடந்த சிட்னி ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லிஃப்டிங்கில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. இது ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஓகேவா? கர்ணம் மல்லேஸ்வரி. ஸோ எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இண்டிவிஜுவல் உமன் இண்டிவிஜுவல் மெடல் வந்து வாங்கினாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. எந்த வருஷம் அப்படின்னா ரெண்டாயிரம் சிட்னி. இந்த கர்ணம் மல்லேஸ்வரி எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திர பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாய்னா நேவால். சாய்னா நேவால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு லண்டனில் நடந்த ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்மிண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பிரான்ஸில் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த உமன் வந்து பார்த்தீங்கன்னா மெடல் வின் பண்ணாங்க ஒலிம்பிக்கில் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாய்னா நேவால். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ஸோ லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேரி கோம் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஸோ மேரி கோம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை பற்றி எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ பாக்ஸிங்கில் first first Olympic medal win பண்ண பெண்மணி யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. பாருங்களேன், ஃபஸ்ட்டு மூணும் பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வெயிட் லிஃப்டிங் வெயிட் லிஃப்டிங்கில் ஃபஸ்ட்டு மெடல் வின் பண்ணது யார் அப்படின்னு கேட்டாலும் கர்ணம் மல்லேஸ்வரி தான். இதே ஒலிம்பிக்கில் ஃபஸ்ட்டு மெடல் வின் பண்ணது யாருன்னு கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணம் மல்லேஸ்வரி தான். நெக்ஸ்ட் பேட்மிண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெடல் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாய்னா நேவால், என்னது பிரான்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸிங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு OLYMPIC இல் மெடல் வின் பண்ணது யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ மேரி கோம். மேரி கோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எந்த ஊரை சார்ந்தவங்க, அதே மாதிரி அவங்களுடைய பயோகிராஃபி என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கிளாஸில் சொல்லியிருக்கேன். ஸோ அது என்ன அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ மேரி கோம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பேட்மிண்டனில் பிவி சிந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து சில்வர் வின் பண்ணியிருக்காங்க. ரியோ டி ஜெனீரோ, ஓகேவா, பிரேசிலில் நடந்த ரியோ டி ஜெனீரோவில் என்ன வின் பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ பிரான்ஸ் சாரி சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணியிருக்காங்க. சில்வர் அப்படின்னா என்னது? வெள்ளி பதக்கம். இரண்டாவது இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சாக்ஷி மாலிக் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானவங்க ரெஸ்லிங். ஓகேவா? ஸோ ரெஸ்லிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெடல் வின் பண்ணவங்க யார் அப்படின்றத கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாக்ஷி மாலிக். சாக்ஷி மாலிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வின் பண்ணியிருக்காங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோ டி ஜெனீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாய்கோம் மீராபாய் சானு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து N T P C group D எது எதுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ OLYMPIC இல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெடல் வின் பண்ணவங்க யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாய்கோம் மீராபாய் சானு. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபது ஒலிம்பிக்ஸில். ஓகே, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெயிட் லிஃப்டிங்கில் சில்வர் மெடல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்கிறாங்க. செகண்ட் பிளேஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பிவி சிந்து வந்து பார்த்தீங்கன்னா டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து பிரான்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ பிவி சிந்து வந்து பார்த்தீங்கன்னா பேட்மிண்டனில் ரியோ டி ஜெனீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் வாங்கினாங்க. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் வின் பண்ணாங்க. ஸோ பேட்மிண்டனில் ரெண்டு டைம் மெடல் வாங்கினவங்க யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிவி சிந்து அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு லவ்லினா போர்ஹைன். ஓகேங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பர்சன். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாக்ஸிங்கில் ஸோ பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மேரி கோம் அடுத்து பாக்ஸிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ஸ் வின் பண்ணவங்க யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லவ்லினா போர்ஹைன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்போ வாங்கியிருக்காங்க அப்படின்னா வந்து two thousand twenty Tokyo Olympics. இவங்க என்ன மெடல் வாங்கினாங்க அப்படிலாம் எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கினாங்க அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவங்க அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் வால்டர் வெயிட், அதுக்கடுத்து உமன்ஸ் சிங்கிள்ஸ், ஸோ அதுக்கடுத்து வந்து உமன்ஸ் ஃபார்ட்டி நைன் கேஜி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிம்பிளாக தெரிஞ்சால் மட்டும் போதுமானது. ஸோ அப்போ பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான் வாங்கியிருக்காங்க. இந்த வருஷம் வாங்கினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மனு பாக்கர். இந்த வருஷம் OLYMPIC முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா two thousand twenty four Olympics அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ பண்ணுறோம். அதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது பண்ணும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து கீழே மனு பாக்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷூட்டிங்கில் ஸோ இந்த பதக்கம் வாங்கினாங்க அப்படின்னு என்ன பண்ணிக்கோங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா OLYMPIC மைல் ஸ்டோன்ஸ். ஓகேவா? OLYMPIC இல் இந்தியா என்னென்னலாம் அச்சீவ்மெண்ட் பண்ணாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இது ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின். உமன்ஸையும் கேட்குறாங்க, அதே மாதிரி இவங்களையும் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் மெடலிஸ்ட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இண்டிவிஜுவல் மெடலிஸ்ட் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முதல் பதக்கம் வென்றவர், முதல் தனிநபர் பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா வந்து ஸோ நார்மன் பிரிச்சர்ட் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் பாரிஸில் நடந்த ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அத்லெட்டிக்ஸ். ஓகேங்களா? ஸோ என்ன வின் பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து சில்வர். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மன் பிரிச்சர்ட் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன சார் ஆங்கிலோ இந்தியன்? ஆங்கிலோ இந்தியன்னா பிரிட்டிஷ் அம்மா அப்பாவுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய அம்மா அப்பாவுக்கோ பிறந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பேரண்ட் இந்தியாவில் இருக்கும், இந்தியாவை சார்ந்தவங்களாக இருக்கும், ஒரு பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆங்கிலேயராக இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கு பிறந்த குழந்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆங்கிலோ இந்தியன் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சார்பட்டை பரம்பரையில் டேடி வருவார் இல்லையா, தமிழ் இங்கிலீஷ் கலந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆங்கிலோ இந்தியன்னா என்னது, ஒரு பேரண்ட் இந்தியன், ஒரு பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ்காரங்களாக இருப்பாங்க. அதில் வந்தவர் தான் யார் அப்படின்னா நார்மன் பிரிச்சர்ட். ஸோ இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெடல் வின் பண்ணியிருக்கிறார். ஓகேங்களா? இது கேட்கறதுக்கான வாய்ப்பு குறைவு. எது ஃபர்ஸ்ட் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so first individual medalist after independence K D Jadhav. இது லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் எஸ்ஐல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி என்டிபிசியில் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முதன் முதல்ல சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெடல் வாங்கினவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேடி ஜாதவ். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த இயரும் ரொம்ப முக்கியமானது. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடந்த ஹெல்சின்கி அப்படின்ற ஒரு இடத்துல நடந்த, ஹெல்சின்கி எங்கே இருக்குது அப்படின்னா ஃபின்லாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. ஓகேங்களா? அங்கே நடந்த ஒரு ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து மல்யுத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காரு. என்ன வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வெண்கலம் வின் பண்ணியிருக்காரு. இது ரொம்ப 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 முக்கியமானது, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? என்ன விளையாட்டு, எந்த வருஷம், யார் வாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேடி ஜாதாவ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்லா படித்து வச்சுக்குவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் கோல்டு மெடலிஸ்ட், முதல் தங்கப்பதக்கம் வென்றவர். இதுவும் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம் யார் வென்றாங்க அப்படின்னா வந்து இந்தியாவினுடைய ஹாக்கி டீம். ஸோ எந்த வருஷம் வின் பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஆம்ஸ்டர்டம் அப்படின்ற ஒரு இடம். ஆம்ஸ்டர்டம் எங்கே இருக்குன்னா நெதர்லாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் தயான்சந்த் வந்து பார்த்தீங்கன்னா பிளேயராக இருப்பார். எந்த வருஷம் கேப்டனாக மாறுவார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேப்டனாக மாறிடுவார். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து first gold medalist after independence, சுதந்திரத்துக்கு பிறகு முதல் தங்கப்பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னா வந்து ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் ஹாக்கி தான். ஸோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தங்கம் வின் பண்ணியிருக்காங்க. எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லண்டனில் நடந்த ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஹாக்கி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கோல்டு வின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வருஷமும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த பிஆர் ஸ்ரீஜேஷ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா கோல் கீப்பராக இருக்கார். அவரை பற்றி ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. பிஆர் ஸ்ரீஜேஷ் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கியுடன் தொடர்புடையவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோல் கீப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேங்களா? So two thousand twenty four தனியாக பார்ப்போம். இருந்தாலும் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்தியாவை சார்ந்து ஒலிம்பிக்கில் அதிக மெடல்ஸ் வாங்கி கொடுத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கி டீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஃபஸ்ட்டு கோல்டு மெடல் யார் வாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கி டீம் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ கோல்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? Next first individual gold medalist. ஓகேவா? இது ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். அபினவ் பிந்த்ரா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு பீஜிங் சைனாவில் நடந்த ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷூட்டிங்கில் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து கோல்டு வாங்கியிருக்கார். இவர் அபினவ் பிந்த்ரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புக்கு எழுதியிருக்கிறார். அந்த புக்கு என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது ஸ்டார்டிங் ஜிக்கில் நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? ஸோ அப்போ அபினவ் பிந்த்ரா பீஜிங் ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் என்ன பண்ணியிருக்காரு, கோல்டு வின் பண்ணியிருக்கார். இது கூட கொஸ்டின் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷூட்டிங்கில் கோல்டு வின் பண்ண இந்தியன் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அபினவ் பிந்த்ரா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணியிருப்பார். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் இண்டிவிஜுவல் மல்டி மெடலிஸ்ட். ஓகேவா? முதல் தனிநபர் பல பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மன் பிரிச்சர்ட். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாரிஸ் அத்லட்டிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் ரெண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பார். ஓகேவா? ஒன்று டூ ஹண்ட்ரட் மீட்டர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா first individual multi medalist after independence யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுஷில் குமார் அப்படின்னு சொல்கிறாங்க. சுஷில் குமார் வந்து பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்தில் ரெண்டாயிரத்தி எட்டு பீஜிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் வாங்கியிருக்கார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லண்டன் ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் வாங்கியிருக்கார். இவரை பற்றி ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? So first individual multi medalist after independence யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. மல்டி மெடலிஸ்ட்னா பல பதக்கங்களை வென்றவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னா சுஷில் குமார் ரெஸ்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃபீமேல் மெடலிஸ்ட், முதல் பெண் பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னா வந்து கர்ணம் மல்லேஸ்வரி ஆல்ரெடி பார்த்தோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிட்னியில் நடந்தது வாங்கியிருப்பாங்க. வெயிட் லிஃப்டிங்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இவங்க எந்த ஊரை சார்ந்தவங்கன்னு சொன்னால் ஆந்திர பிரதேஷ். இவங்க என்ன வாங்கியிருக்காங்கன்னா வந்து பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. Next first female multi medalist ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவும் ரயில்வேல ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. முதல் பெண் பல பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னா வந்து பி வி சிந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோ டி ஜெனீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க எதனுடன் தொடர்புடையவங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பூப்பந்துடன் தொடர்புடைய, பேட்மிண்டனுடன் தொடர்புடையவங்க. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரயில்வே எக்ஸாமில் ஒரு கொஷின் கேட்பாங்க. அதனால் இந்த டாபிக் வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.